சிரம்பானில் உள்ள ஜலான் ராசா சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனத்தின் மீது அடையாளம் தெரியாத கும்பல் துப்பாக்கிச் சூட்டை நிகழ்த்தியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மைவி வாகனத்தில் இருந்த இருவர் படுகாயம் அடைந்த நிலையில் பொதுமக்களால் எடுக்கப்பட்ட காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவியது. காணொலியில் வாகனத்தில் இருந்த மற்றொரு ஆடவர், இது தனது வாகனமோட்டி, தம்முடைய பாதுகாவலர், அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என மயக்க நிலையில் தெரிவித்துள்ள காட்சி இடம்பெற்றுள்ளது. ஓட்டுநர் இருக்கையில் இருக்கும் ஆடவர் மயங்கிய நிலையில் உடல் முழுவதும் இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்ட இருவரும் தற்போது சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிரம்பான் மாவட்ட காவல்துறை தலைவர் அசார் அப்துல் ரஹீம் தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து தகவல் பெற்றதாகவும் தற்போது முதற்கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அப்துல் ரஹ்மான் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.